Goverment சாராயம்னா கேவலம், கள்ளச்சாராயம்னா கௌரவமா? சரக்குலையும் சாதி வேறுபாடு பார்ப்பீங்க. டாஸ்மாக்ல குடிக்கிறவங்க ஏதோ தாழ்த்தப்பட்ட சாதி மாதிரியும், கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க ஏதோ மேல் சாதி மாதிரிலாம் இவங்க ட்ரீட் பண்றாங்க. என்ன சார் நியாயம்? இல்ல, நியாயம்னு பார்த்தா ரெண்டுக்கும் ஒரே மாதிரியா தானே இருக்கணும். அது எப்படி இது ஒசத்தி? எந்த விதத்துல கவர்மெண்ட் சாராயம் மட்டும், எந்த விதத்துல கள்ளச்சாராயம் ஒசத்தி? இப்ப கவர்மெண்ட் சாராயம் லீகல், கள்ளச்சாராயம் இல்லீகல். இல்லீகலா குடிச்சு செத்தவங்களுக்கே நீங்க இவ்வளவு தூரம் உதவி பண்றீங்கன்னா, லீகலா குடிச்சு சாகுற எங்களுக்கு எவ்வளவு உதவி பண்ணணும்? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் மருத்துவ செலவையாவது ஏற்கணும்ல. ஆஸ்பத்திரியில் குடிச்சு குடிச்சு குடல் புண்ணாகி போச்சு, குடிச்சு குடிச்சு கிட்னி ஃபெயிலியராக போச்சு, யார ஏதாச்சும் ஒரு காரணத்தினால குடியாரங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஆஸ்பத்திரியை ஓப்பன் பண்ணுங்கன்றா. இவ்வளவு கருணையா இருந்தீங்கன்னா இன்னைக்கு இப்ப இருக்கிறவங்க எல்லாம் கள்ளச்சாராயத்தை ஒழிங்க கள்ளச்சாராயத்தை ஒழிங்கன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாராயத்தை ஒழிங்க முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் கள்ளச்சாராயம் இல்லையா? அதையும் ஓப்பன் டாஸ்மாக் ஒரு சைடு ஓப்பன் பண்ணா கவர்மெண்ட் இந்த பக்கம் கேரளால கள்ளச்சாராய கடை இருக்கு, சி சாரி கவர்மெண்ட் சாராய கடை இருக்கு, டாஸ்மாக் வேற, லிக்கர் வேற. இப்ப பாண்டிச்சேரி போனீங்கன்னா அங்கேயும் சாராய கடை இருக்கு. அந்த கருமத்தை ஓப்பன் தான் பண்ணி விடுங்களேன். ஏன் பண்ண மாட்டீங்க? அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு வருமானம் இதுல கம்மியா போயிடும். டாஸ்மாக்ல வர வரக்கூடிய உண்மை அதுதான். டாஸ்மாக்ல வரக்கூடிய வருமானம் சாராய கடையை ஓப்பன் பண்ணிட்டா மற்றபடி அங்கே கம்மியா போயிடும். மற்றபடி இவங்களுக்கு அக்கறையெல்லாம் ஒண்ணு அக்கறை இருந்த சவு கவர்மெண்ட்டே சாராயத்தை முதல்ல விற்குமா? எப்படி நீங்க? ஆனால் விற்கிறது முடியாது போச்சு. முடிஞ்சவன் அங்கே போய் குடிக்கிறான், முடியாதவன் இங்கே வந்து குடிக்கிறான். அப்படி இவனை தா நீங்க இவ்வளவு எப்படி பார்த்தாலும் அதை ஒழிக்க முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு எல்லாரும் வந்தாச்சு. முடியாது. எவ்வளவு இவங்க போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவங்களால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யறாங்க. ஆனா எவ்வளவு செஞ்சாலும் இதை உங்களால் ஒழிக்கவே முடியாது. இதை மட்டும் இல்லை, எதையுமே உங்களால் ஒழிக்க முடியாது. நாட்டில் எதுக்கு தான் சட்டம் இல்லை? கடுமையான சட்டம், பாலியல் குற்றவாளிகளுக்கு சட்டம், அந்த தண்டனை இருக்குது, லஞ்சம் வாங்குறவங்களுக்கு தண்டனை இருக்குது, மோசடி பண்ணுறவங்களுக்கு தண்டனை இருக்குது, எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் எல்லாம் ஒளிஞ்சிருச்சா? எதுவும் ஒளிய போகிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச வரைக்கும் உங்களால் கௌரவமாக நீங்கள் அதை விட்டு கொடுத்துட்டு போயிருங்களே. அதை ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் காம்ப்ளிகேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா புரியல. நல்லா கேட்டீங்க, சாராயத்தை உங்களால் வந்து ஃபுல்லாக அடித்து ஒழிக்கிறதுக்கு எதையுமே சார் ரொம்ப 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 கஷ்டம். இப்போ நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க உட்காந்து. நீங்கள் கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் விற்கணும். இதை லீகல் ஆக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவன் பயப்படுவான். இல்லீகலாக போகிற வரைக்கும் தான் அவனுக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது. லீகலாக போனால் ஒவ்வொன்றுமே பிரச்சனை. கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. அவன் லீகலாக போகிற மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் உங்களுக்கு சொல்லணும். அவன் கணக்கு காட்டணும். எந்நேரமும் அவன் வந்து நின்றுக்கிட்டு இருப்பான், பயப்படுவான். நாளை பின்னைக்கு இங்கே தொழில் பண்ண முடியாது. இப்போ இங்கே தொழில் பண்ண முடியல, வேற எங்கேயாவது போய் தொழில் பண்ணிக்கலாம். அதான் லீகலாக சாராயத்தை ஆக்குனதுக்கு அப்புறம் கள்ளச்சாராயம்னு சொல்லி தனியாக ஒருத்தர் இன்னொருத்தர் விற்று அவனுக்கு வந்து மண் அந்த பக்கம் முதல்ல போகவும் மாட்டாங்க ஆளுங்க. ஆனால் சொல்ல முடியாது. இவன் அறுபது ரூபாய்க்கு விற்கிறப்ப அவன் முப்பது ரூபாய்க்கு, நான் தொழில் நேக்கு தெரிஞ்சவன் முப்பது ரூபாய்க்கு விற்றாலும் அதையும் போய் வாங்கி குடிக்கிறவங்க இருக்காங்க. பட் இருந்தாலும் இது ஏதோ வந்து குடியாரங்களை அப்ரோச் பண்ணுறதுக்காகவோ இதுவோ கிடையாது, இது ப்ராக்டிக்கலான பேச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இது அந்த சாராயம் குடிச்சு சத்தவங்க வீட்டில எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆள் ஆளுக்கு வந்து தத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிட்றோம், அதை கவர்மெண்ட்டு பார்த்துக்கோ. உங்கள்கிட்ட நிறைய காசு பணம் இருந்துச்சுன்னா முடியாதவங்க பல பேர் இருக்காங்க. உண்மையிலே படிக்கக்கூடிய பிள்ளைய, நல்லா மேலே வரக்கூடிய பிள்ளைய படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி முன்னே அது அவங்க பெற்றவங்களும் சேர்த்து எவ்வளவோ கஷ்டப்படுறா, பட் அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியலை. அந்த மாதிரி ஆளுகளை தேடி பிடிச்சி அவங்கள படிக்க வச்சு முடிஞ்ச வரையும் அவங்கள ஒரு வெறியோடு இருக்கவங்கள பெரிய பெரிய ஆளாக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுங்க. ஏன்னா குடியில் போனவங்க அவங்க வீட்டு சொல்லலாம், படிக்க வைங்க தப்பு சொல்ல, அது கவர்மெண்ட் ஏற்றுக்க, அந்த வீட்டு பிள்ளைகளை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்லவே கிடையாது. அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை அரசாங்கம் பண்ணுறதா வாக்குறுதி கொடுத்துருச்சு. இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் இப்போ எதிர்கட்சியில் இருக்கவங்களும் சரி, சில பல செலிபிரிட்டிஸும் சரி, நல்லா வெளியில் பாப்புலர் அந்த வரிச்சியூர் செல்வன்னு அவர் நான் வந்து ஏற்றுக்கிறேன், படிப்பு செலவு ஏற்றுக்கிறேன்றாரு. அண்ணே அவங்களை ஏற்றுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. உங்கள் ஏரியாவிலே பல பேர் படிக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்கள படிக்க நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப செலவு பண்ண வேண்டாம். நல்ல காமனாக நீங்கள் இப்போ பண்ணுற செலவே பண்ணி காலேஜ் வரைக்கும் கூட வேண்டாம், பன்னெண்டாவது வரைக்கும் அவங்க ஒழுங்காக படிக்க வச்சீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. அப்புறம் ஒரே ஒரு வருத்தம் தான், மன வருத்தம் தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ கள்ளச்சாராயத்தை குடிச்ச சத்தவங்களுக்கு காசு கொடுக்குறீங்க, அட்லீஸ்ட் இந்த இது கவர்மெண்ட் சாராயத்தை குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு டிடி ஃபைன் எதுவும் போடாமல் அதுக்கு மட்டும் ஏதாச்சும் விளக்கு இல்லைப்பா. அவன் பாட்டு குடிச்சுட்டு சாதுவா வண்டி ஓட்டிட்டு பேசாம போறான். அதை ரகலை பண்ணிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பிடிச்சி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. அமைதியாக ஒன்றும் தெரியாமல் கூட்டத்தோட கூட்டமாக மக்களோட மக்களை சாதாரணமாக குடிச்சுட்டு குடிக்காத மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு போறான் பார்த்தீங்களா? அவனை கொஞ்சம் பார்த்து ஏதாவது சலுகைகள் கொடுத்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். என்னப்பா இங்கே கோ கிண்டலுக்கோ கேலிக்கோ கிடையாது. அவன் பாவம், அவன் கஷ்டத்துக்கு அவன் குடிச்சிட்டு போறான். இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சவன் மட்டும் என்ன, அவன் கஷ்டத்துக்கு குடிக்கிறான். அப்போ கவர்மெண்ட் சாராயம் குடிக்கிறவன் மட்டும் என்ன, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் தரணும்னு குடிக்கிறான். அவன் கஷ்டத்துக்கு அவன் குடிச்சிட்டு போறான். அவனை மேற்கொண்டு கஷ்டப்படுத்த வேண்டாமே, வேற எதுவும் இல்லை. இந்த ரெக்வஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?